ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் நிதி அமைச்சகத்தின் வழிகாட்டுதலோடு இந்திய ரிசர்வ் வங்கி பன்னெடும் காலமாக பொதுமக்கள் தங்கள் அவசர தேவைகளுக்கான தேசிய வங்கிகளிலும் அரசு வங்கிகளிலும் நகைக்கடன் பெறுவது வழக்கமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் நரேந்திர மோடி அரசு திடீரென்று கடந்த வாரம் நகை கடன்களை வாங்குவதை குறித்து சில நிபந்தனைகளை விதித்து ரிசர்வ் வங்கி அறிவிப்பை வெளியிட்டது. இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்தி ரிசர்வ் வங்கியை முற்றுகையிடுவோம் என்று நாங்கள் அறிவித்திருந்தோம். அதுபோன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த நிபந்தனைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தன. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி இதற்கான போராட்டத்தினை அறிவித்து நாங்கள் முற்றுகையிடுவதற்கு தயாரான சூழலில் ஒன்றிய அரசு நேற்றைய தினம் நாங்கள் இப்போதைக்கு இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் சிறு மாற்றங்களை செய்தும் அறிவித்திருக்கிறது. இது ஏற்புடையதல்ல. முற்றுமுதலுமாகவே இந்த அறிவிப்பை ரிசர்வ் வங்கி ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது. காரணம், 22 கேரட் தங்க நகைகளும் அதற்கு மேல் 24 கேரட் தங்கமும் அடகுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும், அதுபோன்று ஒவ்வொரு விவசாயிகளோ அல்லது பொதுமக்களோ தங்கள் நகையை அடகு வைக்க வேண்டுமென்றால் அவர்கள் வாங்கியதற்கான பில் என்று சொல்லக்கூடிய ரசீது இருக்க வேண்டும் என்று இந்த திருத்தத்தில் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இந்திய நாட்டில் வாழ்கின்ற பன்னெடுங்காலமாக வாழ்கின்ற விவசாயிகள் குடும்பத்தினர் தங்கள் குடும்ப நகையென்று வைத்திருப்பதற்கு பன்னெடுங்காலமாக இருக்கின்ற நகைகளுக்கு அதுபோன்ற அத்தாட்சிகளை, ஆதாரங்களை, பில்களை கேட்டால் நிச்சயமாக எந்த ஒரு இந்திய நாட்டின் குடிமக்களாலும் தர முடியாது. குறிப்பாக விவசாயிகள், நிரந்தரமான வீடு இல்லாத அன்றாடம் காட்சிகளாகிற கூலி மக்கள், அடிக்கடி இடப்பெயர்வுகள் ஏற்படும். அவர்கள் நகை சீட்டுக்களை பத்திரப்படுத்தி பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதுபோன்று எண்ணற்ற கண்டிஷன்ஸ், நிபந்தனைகளை விதித்து நகையை அடகு வைத்த பிறகு அதை குறிப்பிட்ட காலத்திற்குள் கண்டிப்பாக மீட்க வேண்டும் என்ற உத்தரவு வட்டியுடன் கட்டி, அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த நகை அரசே எடுத்துக்கொள்கின்ற ஒரு பேராபாயம் இந்த அறிவிப்பில் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த வங்கிகள் இது போன்ற நிபந்தனைகளை விதிக்கின்ற போது தனியார் மார்வாடி சேட்டுகள், நகைக்கடை உரிமையாளர்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்திருக்கிற நகைகளை அரசு வங்கிகளின் நிபந்தனைக்குட்பட்டு அவர்கள் வைக்க முடியாத சூழல் ஏற்படுகின்ற போது அந்த குண்டுமணி நகை முதற்கொண்டு அனைத்து நகைகளும் பிரைவேட் ஃபைனான்ஸுக்கு அல்லது பிரைவேட் மார்வாடி சேட் குஜராத்தி நகை அடகு கடைகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு விவசாயியும் அல்லது இந்திய நாட்டின் குடிமக்களும் தங்கள் நகைகளை இந்த விதியின் பிரகாரம் அரசு வங்கிகளில் வைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆதலால் முழுக்க முழுக்க இது பிரைவேட் ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கும் தனியார் நகை அடகு உரிமையாளர் கைகளுக்கும் இந்திய நாட்டின் மக்களின் தங்கள் வாழ்நாள் முழுவதுமான சேமிப்பு தங்கங்களை, நகையை தனியார் கரங்களில் ஒப்படைப்பதற்கான ஒரு சூட்சமும் சூழ்ச்சியும் இந்த அறிவிப்பில் இடம்பெற்றிருப்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி குற்றம் சாட்டுகிறது. ஆக தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்பு, இந்திய மக்களின் எதிர்ப்பு கிணங்க நாங்கள் 2 லட்சம் வரை இந்த நிபந்தனையை தளர்த்திக் கொள்கிறோம் என்கிற அறிவிப்புகள் எல்லாம் ஏமாற்று அறிவிப்பு, பம்மாத்து அறிவிப்பு. இதை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த புதிய நிபந்தனைகளுடன் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பை முற்றுமுதலுமாக ரத்து செய்கின்ற வரையில் தமிழக மக்களும் இந்திய மக்களும் இதற்கு எதிராக போராட வேண்டும். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி 48 மணி நேரத்தில் இதற்கான முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்தோம். தமிழக அரசின் சார்பாக காவல்துறை உயரதிகாரிகள் ரிசர்வ் வங்கி தற்போது அதை மறுபரிசீலனை செய்திருப்பதாக கூறி எங்கள் போராட்டத்தை ரத்து செய்ய வேண்டினார்கள். ஆனால் நாங்கள் ரத்து செய்யாமல் நாங்கள் முற்றுகையை வேண்டுமானால் ஆர்ப்பாட்டமாக மாற்றி செய்கிறோம் என்கிற அடிப்படையில் இது ரிசர்வ் வங்கிக்கு ஒரு முன்னெச்சரிக்கை தருகின்ற, எச்சரிக்கை தருகின்ற ஒரு ஆர்ப்பாட்டமாக இதை நாங்கள் நடத்துகிறோம். எங்கள் கோரிக்கை முழுவதுமாக ஏற்கப்பட்டு பழைய நிலையை தொடர்வதற்கான அறிவிப்பினை ரிசர்வ் வங்கி வெளியிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொடர்ச்சியான இதற்கான போராட்டங்களை இந்திய மக்களும் தமிழக மக்களும், குறிப்பாக விவசாயிகள், பொதுமக்கள், அன்றாடம் காட்சிகள், ஏழை கூலிகள், கல்வி கடனுக்கிலிருந்து தங்களுடைய குடும்பத்தின் அவசர தேவைகளிலிருந்து, ஒரு வீடு கட்டுவதிலிருந்து, வாகனம் வாங்குவதிலிருந்து எல்லாவற்றிற்கும் நாம் அரசு வங்கிகளிலே தான் நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறோம். ஆனால் இத்தனை கண்டிஷன்களை அவர்கள் போட்டு நகையை அவர்கள் எடுத்துக்கொண்டு பணம் தருவோம் என்று சொல்வது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அத்தனை கண்டிஷன்ஸையும் நிபந்தனைகளையும் உடனடியாக ரிசர்வ் வங்கி ரத்து செய்ய வேண்டும். அதுவரையில் எங்கள் ஜனநாயக போர் முழக்கங்களும் போராட்டங்களும் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தமிழ்நாட்டைச் சார்ந்தவர். தமிழர்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டேன், விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டேன் என்று சொன்ன நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு வருகின்ற நிதி செயலகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ரிசர்வ் வங்கி எப்படி இப்படி ஒரு அபாயகரமான பொதுமக்களிடமிருக்கின்ற ஒரு ஒரு பிட்டு நகை என்று சொல்லக்கூடிய ஒரு பவுனில் தொடங்கி 1 கிலோ வரையிலும் தான் அடகு வைக்கலாம் என்கிற அவர் அனுமதித்திருக்கிறார்களே, அந்த ஒரு பவுனிலிருந்து அந்த 1 கிலோ வரையிலும் அந்த நகைகளை இன்றைக்கு தனியார் அடகு கடைக்கு அனுப்புவதற்கு உடந்தையாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்தாரா என்ற கேள்வியை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எழுப்ப விரும்புகிறேன். தமிழக மக்களும் இந்திய மக்களும் இந்த அநீதியான அக்கிரமமான இந்த ரிசர்வ் வங்கியினுடைய நிபந்தனைகளுக்கு எதிர்த்து போராட முன்வருவார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்திய நிதியமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறார்கள். நிச்சயமாக இது முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த ஜனநாயக ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போது இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்கின்ற இந்தியாவில் வாழ்கின்ற 140 கோடி மக்களுக்குமான ஏழை எளிய பின்தங்கிய கார்ப்பரேட் பெருநிறுவனங்களை தவிர்த்து பெரும் முதலாளிகளை தவிர்த்து ஏழை மக்களுக்காக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் வேறு எந்த அரசியல் ரீதியான கலப்படமான செய்திகளையும் தவிர்க்குமாறு தங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி.